ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வெளியேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 55ஆம் சங்கீதம் 17வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பூமியானது சிற்றின்ப அந்த பாவ படுகுழியிலிருந்து நம்மை விலக்கி காத்து கொள்ள தொடர்ச்சியாக நம்முடைய வாழ்க்கையில செய்ய வேண்டியது ஜெபம். இந்த ஜெபம் நமக்கு ஒரு தீராத அவசியமாகும். ஒவ்வொரு நாட்களும் ஒரு திட்டமான ஜெப வேலைகளை ஒதுக்கி வைத்து ஒழுங்கும் கிரமமாக நாம் அதை கை கொண்டு நாம் வந்தால் அத்தனை எளிதாக பாவம் நம்மை மேற்கொள்ள முடியாது. காலை, மதியம், சாயங்காலம் 3 வேளைகளிலும் சங்கீதக்காரர் ஜெபித்ததாக நாம் பார்க்கிறோம். அந்த 3 நேரங்களிலும் ஒவ்வொரு மணி நேரமாக 3 மணி நேரத்தை நாம் ஒதுக்கி வைத்து ஜெபித்தால் அளவிடப்படாத தேவனுடைய இந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் ஜெபத்தில் தேவனோடு செலவிட்ட ஒரு ஆத்துமா அத்தனை துரிதமாக பாவத்தில் ஒரு நாளும் விழவே விழாது. அந்த நாள் முழுவதும் தேவனுடைய பிரசன்னம் நம்மை சூழ்ந்து நிற்கும். அதிகாலை நேரத்தில் நாம் தெய்வ சமூகத்தில் பற்ற வைத்து விட்டதான அந்த தெய்வ பிரசன்னம் மத்தியானம் வரைக்கும் நீடிக்கும். மங்களாக தொடங்கும் அந்த தெய்வ பிரசன்னத்தின் தீபத்தை மத்தியான வேளையில் நாம் திரும்பவும் ஏற்றி வைக்கிறதான வேளையிலே அந்த பிரசன்னம் மாலை வரை தொடர்ந்து சுடர்விட்டு எரிந்து கொண்டிருக்கும். பின்னர் திரும்பவும் மாலை அதை நாம் தீண்டிவிட்டால் நள்ளிரவு முழுவதும் அந்த அந்த பிரசன்னமானது, அந்த ஒளியானது போதுமானதாக ஒரு தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படும். வசனங்களை வாசிக்கிறதான பொழுது மிகவும் அழகாக பார்க்கிறோம். நீங்கள் சோதனைக்குட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள், ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இது போல எண்ணற்ற தேவனுடைய வார்த்தைகளை எல்லாம் நாம் ஒரு வார்த்தை கூட விலகாமல் அப்படியே நம்மால் கடைபிடிக்க வேண்டியவர்களாய் காணப்படுகிறது. ஆனால் நாம் இந்த வசனங்களை எல்லாம் நன்றாக வாசிக்கிறோம். ஆனால் ஏனோ தானோ என்று அந்த வார்த்தைகளை பார்த்து வாசித்து விட்டு அப்படியே விட்டு விடுகிறவர்களாக காணப்படுகிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனோடு அதிகமாக நேரத்தை தினமும் ஜெபத்தில் செலவிட்டு ருசி கண்ட தேவனுடைய பக்தர்கள் என்ன வந்தாலும் சரி, அந்த பரிசுத்த பழக்கத்தை ஒரு நாள் மாற்றவே மாற்ற மாட்டார்கள். அதன் காரணமாக தான் தானியேல் தீர்க்கன் சிங்கங்களின் கெபியில் தான் போடப்படுவோம் என்பதை முன்கூட்டியே நன்கு அறிந்திருந்தும் தனது வழக்கமான அந்த 3 வேளை ஜெபத்தை அவர் ஒரு நாள் நிறுத்தவே இல்லை. தேவனுடைய பிள்ளைகளை, சாத்தானுடைய சிற்றின்ப பாவ படுகொலியாகிய அந்த கண்ணிக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் நொறுங்குண்ட இருதயத்தோடு ஒவ்வொரு நாளும் அதிகமாக தெய்வ சமூகத்தில் ஜெபத்தில் நீங்கள் செலவு செய்கிறதான அந்த நேரத்தை கர்த்தர் விரும்புகிறார். ஜெப வேலை குறைந்து அல்லது ஜெபத்தில் நிர்விசாரமாக சோம்பலுள்ளவர்களாக நீங்கள் தலை தூங்குவோமானால் சாத்தானுடைய அம்புக்கு நீங்கள் சரியான லக்காக மாறிவிடுவீர்கள். எனவே ஒவ்வொரு நாட்களும் நேரம் கிடைக்கும் பொழுது தெய்வ சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கிறதான பொழுது கர்த்தர் உங்களை சரியாக நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட தம்முடைய வார்த்தையின் மூலமாய் பேசுவார். பரிசுத்த ஆவியானவர் இடப்படுவார். கலங்கி நிற்கிறதான வேளையிலே இந்த ஜெபம் உங்களை தொட்டு எழுப்பும். இந்த ஜெபம் உங்கள் கண்ணீரை துடைக்கும். இந்த ஜெபம் உங்களை, உங்கள் ஆத்மாவை தேற்றும், உங்களை பாதுகாக்கும், உங்கள் தெய்வங்களை சந்திக்கும். இந்த ஜெபத்தின் மூலமாய் நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்வீர்கள். தெய்வ சமூகத்தில் காத்திருந்து ஜெபியுங்கள். ஜெபமே ஜெயமாக மாறும். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சங்கீதக்காரர் தாவீது அவர் சொல்லுவது போல, அந்தி சென்று மத்தியான வேளையில் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டார். நாட்கள் தம்முடைய பிள்ளைகள் அதிகமாக தெய்வ சமூகத்தில் ஜெபிக்கிற பொழுது கர்த்தரின் ஜெபத்தை கேட்கிறார் ஆண்டவரே. தானியேல் பக்தன் தனக்கு வந்த நெருக்கத்திலும் இடைவிடாமல் தெய்வ சமூகத்திலே அப்பா காத்திருந்து ஜெபித்த பொழுது சிங்கங்களின் கெபிக்கு அந்த கெபியிலிருந்து என் தேவன் விடுவித்தீர், நீ தப்புவித்தீர். ஜெபத்துக்கு வல்லமை உண்டு அப்பா, ஜெபத்துக்கு மகிமை உண்டு ஆண்டவரே, ஜெபத்துக்கு பிரசன்னம் உண்டு ஆண்டவரே. அதை உணர்ந்தவர்களாக அதிகமாக தெய்வ சமூகத்திலே கடந்து வந்து ஒவ்வொருவரும் ஜெபிக்கத்தக்கதான கிருபைகளை தேவன் கொடுத்து வழிநடத்தும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.